தமிழகத்துக்கு வந்து அலர்ட் வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து கொடுத்திருக்கு. மே 26ஆம் தேதி வந்து தமிழகத்துக்கு வந்து தீவிர புயல் வந்து ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லி அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ கோடை மழை வந்து ஸ்டார்ட் ஆகிவிட்டது. முக்கியமாக வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதுக்கப்புறமா வந்து கடலோர பகுதிகளில் வந்து கோடை மழை வந்து ஸ்டார்ட் ஆகிவிட்டதால் வந்து அங்கே வந்து இப்போ வந்து லைட்டாக வந்து குளிரும் இருக்குது, லைட்டாக வந்து வெயிலும் வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இப்போ வந்து 26ஆம் தேதி வந்து மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்களாம். புது புயல் வந்து உருவாகி இருக்கிறதாம். வங்கக்கடலில் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து நாளை மறுநாள் வந்து காலை வந்து புயலை வந்து வலுப்படுத்தி இருக்கிறதாம். அதனால் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து வடகிழக்காக நகர்ந்து நாளை காலை வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து மாறப்போகிறதாம். புயலாக வந்து வலுப்பெற்று பின் வந்து வங்காதேசம் மற்றும் வந்து மேற்கு வங்க கடற்கரையை நோக்கி செல்லுமா. மே 26ஆம் தேதி வந்து மேற்கு வங்க கடற்கரை பகுதி தீவிரமாக வந்து புயலாக வந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மே 26ஆம் தேதி புயலுடன் கூடிய கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதுக்கப்புறமா கடலோர இருக்க மாவட்டங்களுக்கு வந்து எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டு இருக்கு.